Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து வெண்டைக்காய் கார குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன் நான். இதெல்லாம் நறுக்கி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு பண்ணணும். நல்லா கொஞ்சம் தாராளமாக ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டால் தான் அதில் தான் இந்த வெண்டைக்காய் வந்து பொரிஞ்சு வரணும். அது நம்ம வெண்டைக்காயை தனியாக பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெண்டைக்காயையும் இந்த மிளகா வத்தலையும் நம்ம இதில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதோட நம்ம நறுக்கி வச்ச இந்த வெண்டைக்காயையும் சேர்த்துடலாம். இது நல்லா இதுலேயே நல்லா பொரிஞ்சு வெந்து வரணும். இது வதங்கிட்டு கூட அடுப்பை நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த மீன் வயல் நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த குழம்புல வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது, சாம்பார் பொடியும் போட போகிறது கிடையாது. அதுக்கு வந்து திக்னஸ்க்காக நான் வந்து சின்ன வெங்காயத்தை முழுசாக போடாமல் அரைச்சி போட போகிறேன். சின்ன வெங்காயத்தையும் ஒரு 7-8 பல் பூண்டையும் சேர்த்து நான் அரைச்சி போட போகிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பேருக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 20 வெங்காயம் எடுத்துருக்கேன். எனக்கு வெங்காயம் இந்த அளவு போதும். நல்லா பிடிச்சவங்க நிறைய சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இன்னும் பாதியமாக அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். வெயிட் பண்ணும். இடையில இடையில இதை நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுப்போம். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாமல் அந்த மாதிரி இருக்கும். இந்த குழம்பு ஈஸியாக பண்ணிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா சுருளை வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோ.
எடுத்துட்டு காட்டுறேன் நான். இப்போ எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதே கடாயில் நம்ம தாளிச்சிருவோம். கடுகு, வெந்தயம், உன் ஃபேவரட் கிண்ணம் கருவேப்பிலை, மேலே தெரிக்காமல் கலந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து அதில் சேர்த்துடலாம். புளி கரைசல் தண்ணி தான் நான் மிக்சி அலம்புறதுக்காக இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணியும் நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி நான் வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் எடுத்திருக்கேன். நான் தண்ணியாக தான் கரைச்சிருக்கேன். நான் திக்காக கரைக்கல. எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இதில் நம்ம வந்து மிளகா தாளிச்சிருக்கோம் வெண்டைக்காயோட உரப்புக்கு வந்து அதில் இருக்கிற உரப்பும் ப்ளஸ் நம்ம வந்து இந்த மிளகா வெறும் வரமிளகா வத்தல் பொடி அது சேர்க்க போகிறோம். நம்ம நல்லா குமாச்சியாக ஒரு ஸ்பூன், இது அரை டீஸ்பூனு, ஒரு ஸ்பூன். இந்த குழம்பு வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். திரும்பவும் கொஞ்சமாக விட்டுண்டா போதும். ஒரு கரண்டியே அதிகம், இந்த அளவு விட்டுண்டா போதும். இதில் வந்து இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருவோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் நம்ம தக்காளியே சேர்க்கல, இந்த புளியோட இதுதான். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா பச்சை வாடை, புளியோட பச்சை வாடை, மிளகா பொடி, வெறும் வர மிளகா பொடி போட்டிருக்கோம் உரப்புக்கு. அந்த மிளகா பொடி, பெருங்காயம், புளி இதெல்லாம் நல்லா சேர்ந்து அந்த வெங்காயம் இது எல்லாமே பச்சை வாடை போட்டோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து வெண்டைக்காயை சேர்க்கணும். சேர்த்துட்டு அது ஒரு கொதி வந்ததும் நாட்டு சக்கரை சேர்ந்து இறக்குனோம்னா சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு விட்டு ஒரு அப்பளம் இருந்தாலே போதும், தலை கீழே இருக்கும். டபக்கு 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 டப்புன்னு ஒரு தட்டு சாதம் ஒரு நிமிஷம் காலியாயிரும். இது வந்து தக்காளி சேர்த்தும் பண்ணலாம் இந்த குழம்பு வந்து. இப்போ தக்காளி விலை ஜாஸ்தியாக இருக்கிறனால தக்காளி சேர்க்காமலும் பண்ணலான்றதுக்காக தான் நான் வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் அரைச்சி போட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நான் முழுசாக போட்டும் பண்ணலாம், தக்காளியை அரைச்சி போட்டும் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் அதாவது நம்ம அரைச்சி போடுறதுக்கு காரணமே வந்து இந்த குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அழகாக ஒரு ஸ்பூனு, ஒரு அதாவது ஒரு பெரிய சின்ன ஒரு குட்டி குழிக்கரண்டியில் நம்ம விட்டுண்டா போதும்.
அதாவது நம்ம ஃபுல் சாதத்துக்குமே அந்த ஒரு கரண்டி குட்டி குழி கரண்டி நான் காமிக்கிறேன் அந்த என்ன கரண்டின்னு. இது வந்து பெருசு, இதில் எடுத்து சாப்பிட்டோம்னா வகுத்துக்கு கேடாயிரும். இந்த அளவு இது ரொம்ப இது பாருங்கள், இதோட திக்னஸும் இதோட அளவும் தெரியுதா? இந்த அளவு சின்ன குழந்தைகளுக்குனா இதில் பாதி அளவு. அதாவது சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 10 வயசு 15 வயசு குழந்தைங்கன்னா விட்டா போதும், சூப்பராக இருக்கும் குழம்பு. வாசனையே பிரமாதமாக இருக்கும். கொதிச்சுட்டு இருக்கும்போது பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இது பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த குழம்போடைய அந்த டேஸ்ட்டு, அந்த புளிப்பு உரப்பு எல்லாம் இதில் இறங்கணும். அதனால் இதை வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஓரளவு பாருங்களேன், கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இதில் வெண்டைக்காய் சேர்த்து வெண்டைக்காயை சேர்த்துட்டு இந்த நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. குழம்புல ஒரு உரப்பு, நல்லா உரப்பு ப்ளஸ் திதிப்பு எல்லாம் கலந்து, உப்பு எல்லாம் கலந்துருக்கும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு கொதி வரட்டும். இந்த வெண்டைக்காயில் வந்து அதோட டேஸ்ட் இறங்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இதை இன்னும் தொக்கு மாதிரியும் வத்த வைக்கலாம், அது தேவையில்லை. இப்போ வந்து இது சாதத்துக்கு விட்டு சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனையே வா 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 வந்து சாப்பிடுன்னு கூப்பிடுது. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ் காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ ரெசிபியை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பார்த்துருவோம். கொதிக்க கொதிக்க இருக்குது. ஒரு வெண்டைக்காயோட அப்படி எடுத்து சாப்பிட தான் ஆசை, ஆனால் காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆஹா சூப்பராக இருக்குது. நல்லா காரசாரமாக இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த கரண்டியில் சொன்னேன்ல, அது வாபஸ். இந்த மாதிரி 2 ஸ்பூனில் விட்டுட்டாலே போதும். அந்த இனிப்பு, உரப்பு, புளிப்பு, இந்த வெண்டைக்காய் டேஸ்ட்டு. இது என்னென்னா காத்தாலேயே பண்ணி வச்சிடணும். பண்ணி வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டிங்கன்னா அந்த புளிப்பு, அந்த வெண்டைக்காயில் அந்த இனிப்பு எல்லாம் காரம் எல்லாம் இறங்கி தலைகீழ இருக்கும். கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.